விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளோட தக்காளி தோட்டத்தில் மழை காரணமாக மொத்தமாக எல்லாமே சாம்பல் நோய் விழுந்திருக்குதுங்க. ஃபுல் ஃபங்கல் அட்டாக்கு, ஃபுல்லாக செடியுமே ஃபங்கலுக்கு அட்டாக் ஆகிருக்கு. ஒரு வாரமாக ஈரங்காயாத அளவுக்கு மழை பெய்யறனால. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காயில் ஊசி புழு தொல்லை அதிகமாக இருக்குது. காய் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓட்டை போட்டு காய் வேஸ்டேஜ் அதிகமாக இருக்குது. அதனால் இன்றைக்கி ஒரு ஸ்ப்ரே கொடுத்துடலான்ட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அது என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி கூட வந்து வெள்ளை கொசு பறந்துக்கிட்டு இருக்கு நிறையா தோட்டத்தில். அதுக்கு என்ன மருந்து அடிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபங்கலுக்கு வந்து டெபுகோனால் சால் ப்ளஸ் சல்ஃபர் டெக்னிக் ஒரு 25 கிராம் டேங்குக்கு. கூட வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா மைசின், அதுவும் இல்லாமல் 20 மில்லி ஹெக்ஸோகோனசோல் 20 மில்லி, இது ஃபங்கலுக்கு. அடுத்து ஊசி புழுக்கு பார்த்தீங்கன்னா இண்டோக்ஸாகார்ப் டேங்க் 10 மில்லியும், ப்ரஃபெக்ட் சூப்பர் வந்து டேங்க் 20 மில்லி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கொசுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்டாமி பிரைடு, அது ஒரு டேங்க் 10 கிராம். கூட பார்த்தீங்கன்னா ஒட்டு பசு சேர்த்துருக்கோம். எல்லாம் சேர்ந்து இப்போ ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டானிக் எதுவுமே கொடுக்கல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபங்கல் அட்டாக்கு, புழு அட்டாக்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் ஃப்ளவரிங்க்கெலாம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் மருந்து மட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். காய் குறைஞ்சிக்கிச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மேலே செடி ஃபுல்லாக தளவாகிட்டு இருக்கு. மழை நின்றுச்சுங்கன்னா நல்லா ஃபெர்டிலைசர் எதுவும் கொடுத்து இன்னும் நல்லா கொண்டு வரலாம். மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் ஃபங்கல் அட்டாக் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் ஆகுன்னு தெரியல. இப்பயும் பார்த்தீங்கன்னா மழை வர்ற மாதிரி இருக்குது. வராமல் இருந்தால் அடித்து முடிச்சு ஒரு 2 மணி நேரம் வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. தக்காளி விலை கண்டிப்பாக ஏறுமுகத்தில் இருக்கும்னு நம்புகிறோம். குறையாது, கூடத்தான் சான்ஸ் அதிகம். ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கனால டேமேஜ் அதிகம் வருது. நம்மளதுலேயே பார்த்தீங்கன்னா 10 பாக்ஸ் எடுத்தால் ஒரு 3 பாக்ஸ் வேஸ்டேஜ் போயிடுது. 7 பாக்ஸ் தான் நல்ல காய் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊசி குத்தல் நிறையா இருக்குது. ஃபெர்டிலைசரும் எதுவும் பெருசாக கொடுக்க முடியல. அதனால் பார்த்தீங்கன்னா கால்சியம் பத்தாமல் காய் வந்து கீழே கருப்படிக்கிறது, காய் நிறையா அழுகிறது, அதே மாதிரி போரான் பத்தாமல் காய் வெடிக்கிறது, எல்லா கம்ப்ளைண்ட் இருக்குது. பட் நம்ம எந்த உரமும் இப்போ கொடுக்க முடியாது. காடு ஃபுல்லாக ஈரம் இருக்குது, தண்ணி பாய்க்க முடியாது. அதனால் மழை விட்டால் தான் செடி க்ரோத் நல்லாயிருக்கும். பாருங்க, க்ரோத் வந்துக்கிட்டு இருக்கு. காய் குறைஞ்ச செடியில் ஃபுல்லாக க்ரோத் ஆகிருக்கு. காய் இருக்க செடி இன்னும் க்ரோத் வரல. ஆனால் மழை நின்று நம்ம ஒரு ஆல் 90 ஏக்கருக்கு ஒரு 10 கிலோ கொடுத்தோம்னா கண்டிப்பாக ஒரே வாரத்தில் நல்லா தலை வரும். பட் மழை நிற்கணும், பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாவக்காய் நம்ம போட்டிருக்க பாகக்காயிலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபங்கல் அட்டாக் இருக்குது. அந்த தோட்டத்தையும் நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அதுக்கு என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம், கண்ட்ரோல் ஆகுதா என்ன ஏதுன்னு காட்டுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.